மொத்தமா எல்லாரையுமே எதிர்க்கிறது. ஆனா அதிமுகவுக்கு மட்டும் ஏன் இந்த சாஃப்ட் கார்னர் அப்படின்றது புரிய மாட்டேங்குது. ஏன் இன்ன வரைக்கும் பயம் போல இருக்கு. அந்த பயம் இன்னும் போகல. அங்க கொடநாடு வாசல்ல போய் நின்னு அந்த பயம் இன்னும் ஐயாவுக்கு மாறல போல இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கை கட்டிட்டு தான் இருக்காரு அதிமுகவுக்கு. அன்னைக்கு கட்டுன கையி இன்னும் மாறல.
அம்மா ஆவியா வந்து பயமுறுத்திட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இன்னமும். டேய் கரெக்டா இருந்துக்க, இயால ஏதாவது அங்கிட்டு இங்கிட்டு ஏதாவது ரவுசு பண்ண கொண்டே முடியும் பாத்துக்கோ அப்படின்னு.
தினமும் காலையில எழுந்த உடனே கைய கட்டிட்டு நிக்கிற வீடியோ பார்த்து தான் ஆரம்பிப்பாரு. நம்ம இப்படித்தானே இருந்தோம். நம்ம உண்மையா இருந்துரணும், இல்லன்னா நமக்கு ஏதாவது நடந்துரும். இவர் வேற இந்த மூட நம்பிக்கை இதெல்லாம் பிலீவ் பண்ற கட்சி தானே. இவங்க தந்தை பெரியார கொள்கை தலைவரா வச்சிருக்காங்க. அங்க யாகம் வளர்க்குறாங்க, பூஜை நடத்துறாங்க. அந்த இதுல ரேம்ப்ல வந்து ஏதோ தண்ணி எல்லாம் தெளிக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இருக்கும். அதனால ஏதாவது இந்த வீடியோக்களை எல்லாம் போட்டு போட்டு பார்த்து அந்த கார்ல வரப்ப ஜெயலலிதா அம்மா வரப்ப இப்படியே போய் நின்னுகிட்டு இதெல்லாம் பண்றது. இதெல்லாம் பார்த்து பார்த்து அது மாதிரி ரியலாவும் கண் மண்டைக்குள்ள நிறைய ஓடும்ல. ரியல் லைஃப்ல என்னெல்லாம் நடந்துச்சு, போட்டோல தான் இவ்வளவு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் கை கட்டிட்டு நிக்கிறாரு, இதெல்லாம் போட்டோ.